அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. வேல் மாறல் விளக்கப் பகுதி நான்கு. இந்த மூன்று பகுதிக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய அபார ஆதரவை பார்க்கும்போது இன்னும் நிறையா சொல்லணுங்கிற ஆசையை முருகன் எனக்குள்ள தூண்டிக்கொண்டே இருக்கிறார். இந்த வேல் மாறல் விளக்கம் அப்படிங்கிறது நான் புத்தகத்திலிருந்து நிறையா தரவுகள் எடுத்தாலும் பக்தர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அற்புதங்களை அதோட பொருத்தி பார்க்கும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு இது உண்மைங்கிறது முருகன் காட்டிக்கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு எப்பவுமே நம்மளுடைய பகுதியில ஒரு அற்புதத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்க உரைக்கு போவோம். இன்னைக்கு நான் சொல்ல வேண்டிய அற்புதம் இது நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நிறைய சொல்லியிருக்காங்களே எதை சொல்லணும்னு நினைச்சோன்னையே வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு அம்மா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஐயா, நான் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் படித்தேன். அன்னைக்கு நைட்டு என்னுடைய உடம்புக்குள்ள வேல் உள்ள வர மாதிரி ஒரு கனவு மாதிரி எனக்கு வந்தது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவுன்னா, ரோட்ல நிற்கிறாங்க, ஒரு கார் அந்த சைடு அடிபட்டு நிற்கிது. பாவம் இந்த பொண்ணு என்ன பண்ண போதோ, எல்லாரும் சுற்றி நின்று இப்படி சொல்றாங்க. விபத்து நடந்ததாக ஒரு கனவு அவங்களுக்கு வருது. இவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, இப்படி ஒரு கனவு வருதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்க ஏதோ ஒரு சொந்தக்காரங்களுடைய திருமண வீட்டுக்கு போயிட்டு வரும்போது இவங்களுடைய கார் ஆக்சிடென்ட் ஆகுது. என்ன அதிசயம் அப்படின்னா, இந்த உள்ள இருந்த ஒருத்தருக்கு கூடி அடிபடாம அத்தனை பேரும் அவ்வளவு நல்லா இருந்திருக்கிறாங்க. அப்பத்தான் அந்த அம்மையாருக்கு ஏன் வேல் தன் உடம்புக்குள்ள வந்ததாக கனவு வந்ததுக்கும் அந்த இன்னொரு விபத்து நடந்த மாதிரி கனவுக்கும் அர்த்தம் அப்பதான் புரிஞ்சுது. அதனாலதான் சொல்லுவாங்க என்னன்னா, நான் இப்ப சொன்ன இந்த அற்புதத்துக்கும் நான் சொல்லக்கூடிய விளக்க வரிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு நான் சொன்னோன்னே உங்களுக்கு புரிஞ்சிடும். என்னன்னா, சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும். இதுதான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய வேல்மாறல் விளக்க பகுதியில நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு வரி. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், வேல்மாறலினுடைய ஆர்டர் வைஸ் நான் சொல்லலைன்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. நான் அப்படி எடுத்துக்கல. வேல் வகுப்பு அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பினுடைய ஆர்டர் படி நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். அதுல இன்னைக்கு நான் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய வரி என்னன்னா, சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணுங்கிறது. அருணகிரிநாதர் ஒரு சிங்கிள் வார்த்தை, ஒரு இம்மி அளவு கூடி தேவையில்லாம எதையும் எழுத மாட்டார். ஏன் அப்படின்னா அவர் எழுதுனதே கிடையாதது. முழுக்க முழுக்க முருகப்பெருமான் உள்ளிருந்து சொல்ல சொல்ல அருணகிரிநாத பெருமான் எழுதுனது. உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். திருப்புகழ் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட மகா மந்திரம், எவ்வளோ பெரிய பொக்கிஷம்ங்கிறது உங்க அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது அருணகிரிநாதர் சொல்றார், சொல்லற்கரியங்கிறார். என்னன்னா யாருனாலையும் எளிதாக சொல்ல முடியாத திருப்புகழ்னு சொல்றார். என்ன அப்ப அவ்வளோ கஷ்டமா இருக்குமா? அதை அவர் சொல்லலை. என்னன்னா, கண்ணு முன்னாடியே நிறையா பேருக்கு தாம் வியாதிக்கு மருந்து என்னன்னு தெரியும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் நம்ம அதை பயன்படுத்த முடியாது. உதாரணத்துக்கு காலையில் எந்திரிச்சு நிறையா பேர் அதிகாலையிலேயே எந்திரிச்சு வாக்கிங் போவாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க, நிறைய யோகா பண்ணுவாங்க, உடம்பு நல்லா இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் அது நல்லதுன்னு தெரியும். ஆனால் நம்மளால எந்திரிக்க முடியாது. ஏன்? சோம்பேறித்தனம், எதோ காரணமெல்லாம் சொல்லுவோம். கண்ணு கிட்ட இருந்தே, கைக்கு எற்ற தொலைவில் இருந்தே ஒரு நல்ல விஷயத்தை நம்மளால பயன்படுத்த முடியாத போது அதற்கு என்ன விஷயம்னா அரிதான பொருள்னு அர்த்தம். அரிதுங்கிற ஒரு வார்த்தை எப்போ ஒரு பொருளுக்கு சேரும் அப்படின்னா, எப்போ ரொம்ப ரொம்ப கம்மியான நபர்கள் அதை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துகிறார்களோ அப்ப அதுக்கு பேர் என்னன்னா அரிதுன்னு வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐஏஎஸ்ன்னு ஒரு படிப்பு இருக்கு. ஆனா நம்ம அவ்வளோ சீக்கிரம் அதை போய் தேர்ந்தெடுக்கிறோமா? கிடையாது. ஏன்னா அது கஷ்டம் சார், முடியாது, படிக்க முடியாது, நம்மளால முடியாது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய தகுதிக்கு அது பெருசா நம்ம நினைப்போம். அருணகிரிநாதர் சொல்றார், யாரெல்லாம் முருக பக்தர்களோ அவங்களால மட்டுமே சொல்லக்கூடிய மகா மந்திரம் திருப்புகழ். முருக பக்தர்கள்ங்கிறது நம்ம நினைச்சுன்னா முருக பக்தர் ஆக முடியாது. முருகன் நினைத்தால் மட்டும்தான் அவன் பக்தராக முடியும். அவனுடைய அந்த ஐடென்டிட்டி அப்பத்தான் அவனுக்கு கிடைக்கும். முருகனுடைய அடியார் ஆகிவிட்டாங்கிறதுக்கு சான்று எதுவான், ப்ரூஃப் எதுவான், திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். நம்மளுடைய தமிழ்நாடு கண்ட மகா மகான் நம்மளுடைய வாரியார் சுவாமிகள் அவங்க குடும்பத்துல ஜனித்ததற்கு காரணம் திருப்புகழ். அவங்களுடைய அப்பா திருப்புகழ் மேல அவ்வளவு தீராத பக்தியோட பாடுவார். வள்ளிமலை சுவாமிகள், இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோமே இந்த வேல்மாறல், இதை தொகுத்து அருளியவர் வள்ளிமலை சுவாமிகள். பழனிமலையில் நிற்கிறார், திருப்புகழை பாடுறாங்க, மெய் மறந்து கேட்கிறார், இது என்ன பாட்டு, இது என்ன பாட்டுன்னு. இது திருப்புகழ்னு சொல்றாங்க. சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த பாட்டுக்காகவே தன் வாழ்க்கையை மாற்றி உலகம் முழுக்க, தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் முருக பக்தர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் திருப்புகழ் ஒலிப்பதற்கு காரணமா இருந்தவர் வள்ளிமலை சுவாமிகள். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இப்பேற்பட்ட அரிய திருப்புகழை சொன்னா என்ன நடக்குமா? அருணகிரிநாதர் சொல்றார், சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த பகைங்கிறார். அடுத்த பகைனா என்னன்னா, நம்மளை ஒட்டிய மாதிரியே கண்ணு நிமை மாறி அடுத்த நிமிஷம் நம்மளை தாக்க வரக்கூடிய பகை, இவனை கெடுக்கணும், இவனை வந்து ஏதாவது பண்ணணும்னு அந்த பகை நினைப்பதற்கு முன்னாகவே அந்த வேல் என்னவா அவ்வளவு வேகத்துல துள்ளி எழுந்து வந்து பக்தனுடைய முன்னாடி நின்று அந்த பகையை அழிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்குமா. சொல்ற, சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த பகை அறுத்தறிய. அறுத்தறியன்னா என்னன்னா, அப்படி முளைச்சு வரும்போதே நம்மளுடைய இவனை ஏதாவது பண்ணணும்னு இந்த பகைன்னு நினைச்ச உடனே நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு எகெயின்ஸ்டா இருக்கவங்க தான் பகைன்னு நினைக்கிறோம். அவங்கெல்லாம் ரெண்டாவது பட்சம். நமக்குள்ளேயே ஒரு பகை இருக்குங்க. அது என்னன்னா நம்மளுடைய கர்ம வினை, நம்ம செஞ்சிருக்க நிறைய பாவ வினை, இது அத்தனைக்கும் நம்ம பகையா மாறும். இந்த பகை கிரக ரீதியாக ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்களே, எனக்கு ஜாதகம் சரியில்லை அது இல்லைன்னு, அந்த ஜாதக ரீதியா வரக்கூடிய பகை, நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய பகை, இத்தனை பகையும் அறுத்தெறிந்து விட்டு அவனுக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன்னு சொல்லி வேல் முன்னாடி நிற்குமா. அதைத்தான் சொல்றார், சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவர் என்கிறார். சொல் நல்லா கவனிக்கணும் வார்த்தையை, உரைத்தவர்னு சொல்றார். உரைத்தவர்னா என்ன?
இப்போ உதாரணத்துக்கு திருப்புகழ் பாடினார்னு சொல்லியிருக்கிறான், திருப்புகழை பேசினார்னு சொல்லியிருக்கிறான். உரைத்தவர்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு பொருளை வந்து பற்றி பேச சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த பொருளை பற்றி நல்லா படித்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை அனுபவித்து அப்போத்தான் அதை பற்றி பேச முடியும், அப்போத்தான் அதை வந்து புரிய வைக்க முடியும். உரை ஆசிரியர்னு சொல்லுவாங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு பாடலுக்கு எக்ஸ்பிளனேஷன் எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு பேர் உரையாசிரியர்னு பேர். அருணகிரிநாதர் என்ன சொல்றார்? திருப்புகழை வார்த்தையோட படிக்கிறவங்க கிடையாது, திருப்புகழை வாயோட பாடுறவங்க கிடையாது, திருப்புகழை உணர்ந்து உணர்ந்து அதனால உள்ளுக்குள்ளேயே திருப்புகழாக யார் வாழ்றாங்களோ அவங்களுக்கு பேர் தான் திருப்புகழ் உரைப்பவர்னு அர்த்தமா. அதான் சொல்றார், திருப்புகழ் உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணுங்கிறார். என்னன்னா, கண்ணுமைக்கிற நேரத்துல தன்னுடைய மொத்த பராக்கிரமையும் திரட்டி கொண்டு மயில் மேல மின்னல் வேகத்துல வேல் வந்து பக்தனுடைய துன்பத்தை நீக்கக்கூடிய மகாவேல். அந்த வேல் எப்படி இருக்கா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மனை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே அப்படின்னு முடியும். இந்த ரெண்டு அடியை சொன்னால் எப்பேற்பட்ட அந்த ஜாதக ரீதியான துன்பங்கள், மன ரீதியான கஷ்டங்கள், எதிர்பகைகள் அத்தனை பகையும் நம்மளை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்குமா. திருப்ப திருப்ப அதை சொல்லும் போது உள்ளுக்குள்ள நம்மளை அறியாம ஒரு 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 பராக்கிரமம் வருங்க. பராக்கிரம்னா என்னன்னா, நம்ம சொல்லுவோமே, உதா உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய மினிஸ்டர் உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் என்ன சொல்லுவீங்க? போடா மினிஸ்டர் என் ஃப்ரெண்டுடா, அவன் இருக்கும்போது எனக்கு என்ன, என் ஃப்ரெண்டு யார் தெரியுமா எல்லாம் சொல்லுவோம்ல. அதே மாதிரி சாதாரண மினிஸ்டரே நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் இவ்வளவு கெத்து வருதுன்னா, முருகன் நம்மளுக்கு நண்பனாக இருந்தா, முருகன் நம்மளுக்கு தாயாக இருந்தால், முருகன் நமக்கு தந்தையாக இருந்தா, முருகனே நம்ம கூட இருக்கும்போது நம்மள அறியாம இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கு நமக்கு ஒரு தைரியம் வரும். அந்த தைரியத்தை இந்த ரெண்டு வரி கொடுக்கும். உங்களுக்கு எப்பெல்லாம் மனசு சரியில்லையோ, பயமா இருக்கோ, அப்பெல்லாம் இந்த ரெண்டு வரியை சொல்லுங்க. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரின் அடுத்த பகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும்னு சொல்லுங்க. திருப்புகழ் வடிவில் உங்களுக்கு வேல் வந்து சேரும். இறுதியாக ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். என்னன்னா, நேற்றைய தினம் எல்லாம் உள்ள மருதமலை ஆண்டவன் அருளால் அங்கு அவருக்கு அபிஷேகத்துக்காக ஒரு மலேசியாவிலிருந்து ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய பேர் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணோம். அப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. அங்கே அபிஷேகம் முடிச்சு வெளியே வரும்போது நிறையா பேர் வந்து புகைப்படம் எடுத்து நிறையா பேசினாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னார், இன்னைக்கு குரு பெயர்ச்சின்னார். எனக்கு அது சத்தியமாக தெரியாது அன்னைக்கு குரு பெயர்ச்சின்னு. சம்பந்தமே இல்லாமல் எத்தனையோ நாள் இல்லாமல் நேற்றைய தினம் முருகன் உத்தரவிட்டு ஒரே நாளில் அரேஞ்ச் பண்ணி அங்கிருந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அன்னைக்கு காலையில் போனோம், அபிஷேகம் பண்ணோம், வெளியே வந்தால் குரு பெயர்ச்சின்னு இருக்கு. என்னன்னா முருகன் சொல்லாமல் சொல்றார், எந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி எந்த பெயர்ச்சி உன்னை ஒன்றும் பண்ணாதுப்பா, ஏன்னா முருகன் அந்த நவக்கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் உங்க கூட இருக்கார், அதனால கவலைப்படாதீங்கன்னு சொல்லாம முருகன் எனக்கு சொன்னார். இந்த மாதிரி எண்ணற்ற அற்புதங்களை நீங்களும் கேளுங்க. நீங்களும் இந்த வீடியோவை நிறையா பேர் பகிர்ந்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இது என்னோட யூடியூபுக்காகவோ எனக்காகவோ கிடையாது. இன்னமும் நிறையா முருக பக்தர்கள் வர வேண்டும், நிறைய வேல்மாறல் படிக்கணும், நிறையா திருப்புகழ் படிக்கணும். ஏன்னா இந்த கஷ்டமான கால சூழ்நிலையில நம்மளுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு திருப்புகழும் முருகனும் வேல்மாறலும் தான். நன்றி.